உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
யார் போட்டாங்க? கரெக்டாக போட்டாங்க. ரெண்டு வரி, ஒரு ரெண்டு வரி.
சொல்லுங்க.
வணக்கம் சார், என் பேர் சதீஷ். இங்கே செக்யூரிட்டி இன்சார்ஜாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
எதில் செக்யூரிட்டியாக இருக்கீங்க சார்?
செக்யூரிட்டி CWDL.
சொல்லு.
இப்போ வந்து எங்களுக்கு தெரியல.
நான் எப்படி சொல்றது
எங்களுக்கு அடி வயிறு கலக்கின்னு வாங்கிக்கணும். 8 மாதம் நீங்கள் கேட்டீங்க சார், 8 மாதம் எப்படி சம்பளம் வர நீங்க செக்யூரிட்டி என்ன பண்ணுறது? இந்த பிளான்ல இது விட்டு நாங்கள் போவோம்னா போலீஸ்
நீங்கள் அந்த பதில் சொல்லுவீங்கன்னு தான். அதுதான் எனக்கு தெரியும். 8 மாதம் இருந்தால் நீங்கள் வேலை செஞ்ச எல்லாமே தெரியும். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா.
சைலண்டாக வருது, சைலண்டாக வருது.
கொடி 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 கம்பு தான் தான் மினிஸ்டர்.
வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் ஐயா.
மைக் மைக் சார், பேப்பர் காட்ட சொல்றாரு. அண்ணா வாங்கண்ணே. அண்ணா நீங்கள் மறைக்காதீங்க அண்ணா, இப்படி தள்ளி நில்லுங்க. தள்ளி தள்ளி நில்லுங்க. அண்ணா இதான
நிறுவனம் வந்து மூடி கிடக்குது சார். இப்ப திருப்பி இதை ரீஸ்டார்ட் பண்ணா கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபாய் செலவு செய்யும், திருப்பி செயல்படுத்த முடியும். இது வந்து மதிப்பிற்குரிய கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம். இதை வந்து இந்த மாதிரி ஆக்கிறதுக்கு யார் காரணம்?
கான்ட்ராக்டர் காரணம். ஏற்கனவே இருந்தவங்க அவங்களால ஃபண்டு மொபிலைஸ் பண்ணி அந்த மெமரின் மாத்துறதுக்கு அவர்கிட்ட வசதி இல்லை. எங்களுக்கு கொடுக்குற 100 MLD தண்ணி அவங்க சேர்ந்த மாதிரி கொடுக்கல, ரொம்ப குறை. எங்க எம்டி எங்க இருக்கு?
இருங்க இருங்க கொடுக்கல. அவர் வந்து நீங்க வந்து அவர் எங்ககிட்ட என்ன கேட்டாருன்னா, நீங்க இதெல்லாம் மாத்துறதுக்கு எங்ககிட்ட மேற்கொண்டு பணம் கொடுங்கன்னு கேட்டாரு. கவர்மெண்ட்ல இருந்து பணம் கொடுக்கறதுக்கு அவர் பேர்ல கொடுக்கறது அபிப்பிராயம் இல்லை. அவர் நீதிமன்றம் போயிட்டாரு. நீதிமன்றத்தில் கூப்பிட்டு என்ன சொன்னாங்க, அவங்கள கூப்பிட்டு பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. நீதிமன்றத்தில் அவங்களுக்கு கூப்பிட்டு பணம் கொடுங்க, அவங்க வேலை செய்வாங்க. நாங்கள் இல்லைங்க, நாங்கள் பணம் கொடுக்க முடியாது நீதிமன்றத்தில் கொடுத்தோன்னே அதுக்கப்புறம் நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் தான் 7-8 மாதம் ஆச்சு. இப்போ முழுசாக அரசாங்கத்துக்கு வந்துருச்சு இது. இப்போ கூட நான் அவங்ககிட்ட வேலை செஞ்ச லேபருக்கெலாம் அவங்க என்ன சம்பளம் கொடுக்கல, அவர் முழுசா இன்னும் ஒப்படைக்கல. ஆனால் அதுக்கிடையில நான் மீஞ்சூருக்கு தண்ணி ரொம்ப உப்பு தண்ணியாக இருக்குது, தண்ணி கொடுத்தாகணும். இப்போ இருக்கிறதுல 6 ரேக்கில் ஒரு ரேக்கை செலவு பண்ணி எடுத்து தண்ணி கொடுக்கலாம். அப்படி கொடுத்துட்டோம்னா டிபிஆர் போடுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்றதுனால அதை வேலை செய்யறதுக்காக தான் பார்க்க வந்தோம். முதலமைச்சர்கிட்ட போய் சொல்லி முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று இது வேலை பார்க்கணும்.
சார், இது கடந்த முறை நீங்க வரும்போதே நாங்க இந்த மீஞ்சூருக்கும் பழுவேற்காட்டுக்கும் தண்ணீர் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி உங்க கையில கோரிக்கை வச்சாங்க. பட்
அதான் வச்சேன். அப்போ வந்து 30 MLD கொடுத்துட்டு இருந்தார் அவரு. யாரு கொடுத்துட்டு இருந்தார்? இவங்கண்ட ஏற்கனவே இருந்த ஒப்பந்தக்காரர் 30 MLD கொடுத்துட்டு இருந்தாரு. அப்போ வந்து தேர்வாய்க்கட்டையிலேருந்து ஒரு லைன் போட்டுடலாம், அந்த ஊருக்கே தனியாக கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ரூரல் RD டிபார்ட்மெண்ட்ல போடணும். அவங்க செய்யறேன்னு சொன்னாங்க. அது என்ன அவங்களுக்கு என்ன அதுக்கு உரிய முறைப்படி நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்கன்னு முடியல. அதுக்கிடையில இதையே சரி பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லி தான் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கு.
சார், இந்த தொழிற்சாலையில வேலை செய்ய 120 பேர், அதாவது 40 பேர் வந்து செக்யூரிட்டி, பாக்கி மீதி பேர்
சார் சென்னை
8 மாசமா வந்து சம்பளம் இருக்கு.
வந்து 8 மாசமா அவங்களுக்கு சேலரியும் இல்லை, அவங்களுக்கு எந்த வேலை வெட்டியும் இல்லாம எங்கேயே இருக்கிறாங்க. அவங்களோட நிலைமை
அவங்க அந்த பழைய ஆள் அவங்ககிட்ட வேலைக்கு அவர் வச்சிருந்தவர் தான் அது பார்க்கணும். நாங்கள் செக்யூரிட்டியை கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், அந்த உள்ளூர்காரங்க பாதுகாப்பு இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் அதை கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அந்த ஒர்க்கர்ஸுக்கெல்லாம் அவங்க ஏற்கனவே என்ன அவர் எங்களுக்கு பணம் கட்ட வேண்டியது இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு பணம் வரணும்னு சொல்லியிருக்காரு. அப்படி எங்களுக்கு பணம் வரணும்னு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலைமை வந்து அவங்களுக்கெல்லாம் இந்த பணத்தெல்லாம் கழிச்சு கொடுத்துட்டு தான் அவருக்கு மிச்சம் பணம் தான் கொடுப்போம். இப்போ ஒரு சம் அமௌண்ட்டு கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, இதை எஸ்டிமேட் போட்டு அவங்க எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, அதுக்குள்ளே பணம் கொடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும்போது அந்த பணம் அவர் கொடுக்க வேண்டிய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய வந்தால் இந்த இவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்தை கழிச்சுக்கிட்டு தான் அவர் இந்த பணம் கொடுப்போம், அது கொடுத்துருவோம்.
இதுக்கப்புறம் அரசே ஏற்று நடத்துமா சார் இந்த தொழிற்சாலையை?
இல்லை, அது டிபிஆர் போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் அரசு இடத்துல ட்ரிபிள் பி மாடலில் போகிறதான்னு அது முதலமைச்சர் தான் முடிவு பண்ணி கேட்டுக்கிட்டு செய்வோம். கேட்டு
ஆனா இப்ப சென்னை குடி
சென்னை குடிநீர் வாரியத்திலிருந்து வாட்டர் டிஸ்ட்ரிக்ட் மாற்றுவதற்கான காரணம் என்ன சார்? இந்த குடிநீர் சென்னை குடிநீர் வாரியத்திலிருந்து அப்படியே வாட்டர் டிஸ்ட்ரிக்ட் மாற்றுவதற்கான காரணம் என்ன சார்?
புரியல, கேட்கறது புரியல.
சென்னை குடிநீர் வாரியத்தில் இருந்த இந்த இது வந்து வாட்டர் டிஸ்ட்ரிக்ட் மேனேஜ்மெண்ட் மாற்றுறதுக்கான காரணம்
எல்லா குடிநீர் வடிகால் வாரியம் தான் இதை ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிக்கும் போதே ட்ரிபிள் பி மாடல்ல தான் போவாங்க. நேரடியாக குடிநீர் வடிகால் வாரியம் இதை செய்ய, குடிநீர் வடிகால் வாரியம் இல்லை, மெட்ரோ வாட்டர் இந்த மெட்ரோ சப்ளை பூரா அது அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் இருந்தது சார்.
குடிநீர் வாரியத்திலேருந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதுவும் கவர்மெண்ட் தான், கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் தான். ஏற்கனவே ட்ராட் போட ஆரம்பிச்சாங்க. அது இல்ல, எடுத்தவொடனே மெட்ரோ தான் ஆரம்பிச்சது. குடிநீர் வடிகால் வாரியத்துக்கு வேலை கிடையாது, மெட்ரோ தான் ஆரம்பிச்சது. எனவே அது அந்த ஒப்பந்தக்காரர் சரியா செயல்படாதனால இன்னைக்கு அதை வாங்கியிருக்கான். அதான்
ஆனா இப்ப இந்த ஆலை இல்லைன்னாலும் சென்னைக்கான குடிநீர் விநியோகம் சீரா இருக்கா, என்ன மாதிரி?
முழு பயன்பாட்டுக்கு எப்போ வரும்?
சிறப்பா இருக்காங்க. சென்னைக்கு உள்ளது எப்பவுமே தளபதி முதலமைச்சராக பொறுப்பேற்கும் போது 900 MLD கொடுத்தோம். இப்போ 1100 MLD தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ கூட இன்னும் ஒரு மாத காலத்தில் நமது செம்பரம்பாக்கத்திலேருந்து 240 MLD வந்தது 580 MLD எடுக்கிறதுக்கு உள்ள பைப் லைன்லாம் முடிக்க போகிறாங்க. 10-20 நாள் எடுத்துருவாங்க. சென்னை குடிநீர் பிரச்சனை எல்லாம் இல்லை. இப்போ அந்த குடிநீரை தான் நமக்கு ஆவடி,
திருவேற்காடு.
திருவேற்காடு, பூந்தமல்லி, மாங்காடு போகிறதுக்கு டைவர்ஸ் பண்ணுறது அதையும் பண்ணியிருக்கோம். காட்டுப்பாக்கத்துக்கு கலெக்டர் சொன்னார் அந்த இருக்கிறத எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும்னு. அதனால் அந்த ஏரியாவில் இருக்கிற தண்ணி கொடுக்குறதெல்லாம் இந்த கூடுதலாக வர தண்ணியை பிரித்து கொடுக்க போகிறோம்.
சார், இதுல கல்பாக்கம் ப்ராஜெக்ட் நடக்குது, எப்போ சார் அமலுக்கு?
அதுதான் கல்பாக்கம்.
சார்.
கல்பாக்கம் உனக்கு தெரிஞ்ச ஒரு பேரெல்லாம் சொல்றியா
இந்த பிளான்ட் முழுமையா எப்ப பயன்பாட்டு?
சார்? எப்படி போனாலும் ஒரு வருஷம் ஆயிரும் சார். பாஸ்ல தான் ஆரம்பிக்கும், ஒரு வருஷம் ஆகும். டெண்டர் விட்டு எடுத்து அது ப்ராசஸ்லாம் இருக்கு. அதான்
சார், மதிப்புக்குரிய கலைஞர் அவர்கள் பேரால தொடங்கப்பட்டது. இதை திருப்பி ஸ்டார்ட் பண்ணா எவ்வளவு பேருக்கு பயன் இருக்கும்?
இந்த ஏரியாவுக்கு கொடுத்துருவோம். அந்த ஏரியா பூரா கொடுக்கறதுக்கு தான் நாம் கொடுக்கோம். அந்த செய்யறோம். அதை மூடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வந்து பார்க்கணும். முதல்ல
ஐயா, தொழிலாளர்கள் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. சம்பளம்
டெம்பரரி ஏதாவது ஓட்டை போட்டு வாங்கி
Sir, collector sir, collector sir, sir நீங்கள் திரும்ப நில்லுங்க.
தண்ணி தேவை.
இல்லை, ஆப்ரேட் பண்ணலாம்.
மினிமம் ஒர்க் பண்ணி எப்படி ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். மினிமம் ஒர்க் பண்ணி எப்படி ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
ஃபுல் பிளான்ட் 100 MLD இல்லைன்னாலும் ஒரு 50% அந்த மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம்
அவர் இருக்கும்போது 30-40 கூட கொடுக்க முடியாது.
ஓகே. ஃபஸ்ட்டு பிளான்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டு வாட்டர் போயிடுச்சுன்னா ஒன் பை ஒன்னாக ரீகண்டிஷனிங் பண்ணலாம்.
போன வருஷம் இவ்வளோ மோசமா இல்லை, இந்த வருஷம் இவ்வளோ மோசமா இல்லை, போன வாட்டி வந்து இவ்வளோ மோசமா இல்லை.
இதெல்லாம் எப்படி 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 போச்சு இதெல்லாம் மேலே இதெல்லாம்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.